இந்த பாசுரத்தில் ஆழி மழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நார்களும் மார்கழி நீடார மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். நேத்தி பாசுரத்திலையும் நிறைய இயற்கை வர்ணனை, இன்னைக்கு பாசுரத்திலையும் இயற்கை வர்ணனை. அதை போல இப்ப இங்கேயும் எடுத்து பார்த்துட்டால் அங்கங்க விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லும் போது இருக்கு, இதெல்லாம் இயற்கை அடையாளம்னு வரும். அதே போல நேற்றைய பாசுரத்திலும் இன்றைய பாசுரத்திலும் ஓரளவு இயற்கை வர்ணனை. ஆனா இவர்கள் இயற்கை வர்ணனைன்னு சொன்னாலும் இயற்கையே வர்ணிக்கிறாள் நினைச்சு கூடாது. ஏதோ ஒரு சுவாபதேசத்தை மனசுல வச்சுட்டு தான் இயற்கையை வர்ணிக்கிறார்கள். நேர பார்க்கறச்சே இயற்கை தெரியறது, ஆனா அதை உள்ளூர சிந்தித்து பார்க்கச்சே ஏதோ பகவத் விஷயம்தான் அதுல சொல்லப்படுறதா தோன்றது. எதுக்கு இவர்கள் இப்படியே பாடுகிறார்கள்னால் உபனிஷத்து ஒண்ணு சொல்லித்து, வைதிகர்கள் வேதாந்திகள் அவர்களுக்கெல்லாம் லௌகிகம் தெரியுமா தெரியாதா? நம்மாழ்வார் புளிய மரத்தடியில எழுந்துள்ளிருக்கிறார். அவர் ஏதேதோ லோக விஷயம்லாம் பாடுறார். ஊர்க்காரா எப்படி ஏமாத்திடுவா, உறவுக்காரர்கள் எப்படி கொள்ளையடிச்சுன்னு போயிடுவா, பணத்துக்குன்னு தான் பிள்ளையோ பொண்ணோ இருக்கும், இதெல்லாம் நன்னா பாடுறார். சாமி நீர் கல்யாணம் பண்ணிட்டீரா, உம்ம பிள்ளை உம்மை ஏமாத்தித்தானால் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. அவர் யாரையும் பார்த்தது கூட இல்லை. அவர் பார்த்த ஒரே വ്യക്தி மதுரகவி ஆழ்வார். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு நாதமுனிகள். இவ்வளவுதான் நம்மாழ்வாருக்கு தெரியும். ஆனா எப்படியோ அவருக்கு லோக விஷயமெல்லாம் தெரிந்து ரொம்ப தெளிவா பண விவகாரம் அது எப்படி கெடுக்கும், பெண்கள் விவகாரம் அது எப்படி கெடுக்கும், எல்லாத்தையும் பாடிட்டு இருக்காரே. இவருக்கு யார் எங்கேருந்து கத்துக் கொடுத்தாள்னால் அதுக்கு வியாக்கியானத்துல நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றது, ஒன்ன தெரிஞ்சுண்டா எல்லாத்தையும் தெரிஞ்சுருக்கலாம்னு உபனிஷத்து சொல்றது. ஏக விஜானேன பகு விஜானம்னு சொல்லுவார்கள். ஒரு மண்ணை தெரிஞ்சுட்டால் மண்ணால் ஆக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். மரத்தை தெரிஞ்சுட்டால் மரத்தால் ஆக்கப்பட்ட எல்லாம் புரியும். அப்ப காரண ஞானத்தாலே காரிய ஞானம் ஏற்படும். காரணம்னு ஒண்ணு இருந்து அதை தெரிஞ்சுனுட்டா அதன் காரியங்கள் பலவா இருந்தாலும் தெரிஞ்சுடும் இல்லையோ. இப்ப இந்த லோகம் முழுக்க காரியம் தானே, இதுக்கெல்லாம் காரணமாறு பிரம்மம் தானே. பிரம்மம் காரணம், உலகத்தனையும் காரியம். பிரம்ம ஞானம் வந்துடுத்துனால் அப்ப காரிய ஞானம் வரணுமா இல்லையா? பிரம்மத்தை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுட்டால் அப்ப வைதிக ஞானம் மட்டும்தான் வரும்னு இல்லை, லௌகிக ஞானமும் சேர்த்து வரும். ஆனா லௌகிக ஞானத்தை பெற்றால் வைதிக ஞானம் வராது. ஏன்னா இது காரணம் அது காரியம் இல்லையே. லோக விஷயங்கள்லாம் காரணமா இருந்து பிரம்மம் காரியமா இருந்தார்னால் அப்ப இது தெரிஞ்சுட்டா அது வரும்னு சொல்லலாம். ஆனா உண்மை என்ன, பிரம்மம் காரணமா இருக்கார், உலகமத்தனையும் காரியமா இருக்கு. அப்ப காரணத்தை தெரிஞ்சுட்டால் காரியத்தை தெரிஞ்சுக்கணுமா? அதனாலதான் பிரம்மத்தை தெரிந்து கொண்டால் அனைத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய்.